அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் அனுஷ்யா. நான் தற்போது வேலூர் மாவட்டம் ஊசூர் பகுதியில் வசித்து வருகிறேன். என் கணவனுடைய பெயர் ராஜேஷ்குமார். எனக்கு தற்போது பதிமூணு வயதில் ஒரு மகனும் பதினோரு வயதில் ஒரு மகளும் இருக்கிறார்கள். என் கணவனான ராஜேஷ்குமார் தினமும் வேலையை முடித்துவிட்டு மது அருந்துவிட்டு தான் வீட்டிற்கு வருவார். அப்படி வரும்போதெல்லாம் சில சமயங்களில் அவர் வாசலிலேயே படுத்து தூங்கியும் விடுவார். அப்படிதான் ஒரு நாள் என் கணவனான ராஜேஷ்குமார் மது குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்திருக்கிறார். அந்த சமயத்தில் நான் வீட்டுக்குள் வேலை செய்து கொண்டிருந்தேன். திடீரென தொப் என ஒரு சத்தம் கேட்டது. நானும் பதறி அடித்து கொண்டு வாசலில் போய் பார்க்க என் கணவன் மது போதையில் குப்புற கீழே விழுந்து கிடந்தார். அவரை நான் தூக்கிவிட்டேன். அந்த சமயத்தில் அவரது பாக்கெட்டிலிருந்து செல்போன் கீழே விழுந்தது. விழுந்த வேகத்திலேயே ஒரு பெண்ணின் குரல் அவர் செல்போனிலிருந்து கேட்டது. நானும் எடுத்து என் காதில் வைத்தேன். அது என்னுடைய சித்தியின் குரல். ஒருவேளை என் சித்தி தான் ஃபோன் செய்திருக்கிறாரோ என எண்ணி சித்தி சித்தி என்று கூட்டேன். கூப்பிட்டு கொண்டே இருந்தேன். ஆனால் ம மறுமுனையில் எந்த விதமான பதிலும் இல்லை. என் சித்தியின் குரல் மட்டும் கேட்டுக்கொண்டே இருந்தது. கொஞ்ச நேரத்தில் என் கணவனுடைய குரலும் கேட்க ஆரம்பித்தது. என்னுடைய கணவனோ மயங்கிய நிலையில் கீழே கிடக்கும்போது அவருடைய குரல் எப்படி இந்த செல்போனில் கேட்கிறது என நான் பார்க்கும்போதுதான் அது என் கணவனும் என் சித்தியும் பேசிய உரையாடல் தானாகவே பிளே ஆனதை நான் கேட்டுக்கொண்டிருந்தேன். சரி, அப்படி என்னுடைய சித்தியும் என்னுடைய கணவனும் என்ன பேசுகிறார் என கூர்ந்து கவனிக்கவும் ஆரம்பித்தேன். அந்த ஆடியோவை நான் கேட்க கேட்க நான் அதிர்ந்து போனேன். காரணம், என்னுடைய கணவனும் என்னுடைய சித்தியும் ஆபாசமாகவும் அந்யோன்யமாகவும் பேசுகிறார்கள். அதில் என் சித்தி என் கணவனிடம், நேற்று அப்படி பண்ணியே அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு என் கணவனும், நான் இன்னைக்கு வேற மாதிரி ஒன்று பண்ண போகிறேன், அதுவும் உனக்கு பிடிக்கும் பாரு அப்படின்னு என் கணவனும் பேசுகிறார். இப்படி இரண்டு பேருமே கொச்சையாக ஆபாசமாக பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இதன் மூலமாக எனக்கு என் கணவனும் என் சித்தியும் தகாத உறவில் இருப்பது எனக்கு தெரிந்தது. நானும் அந்த ஆடியோவை முழுமையாக கேட்டேன். அப்போது என் சித்தி என் கணவனிடம், நீ ஏன் உன் வீட்டுக்கு போகிற, நைட்டு என் வீட்டுக்கே வந்துடுறேன், இங்கே நம்ம ரெண்டு பேரும் ஜாலியாக இருக்கலாம் என்று சொல்கிறார். அதற்கு என் கணவனோ, இல்லை என் பொண்டாட்டி பிள்ளை இருக்குல்ல, நான் வீட்டுக்கு போகட்டா அவள் மேலே அவளுக்கு என் மேலே சந்தேகம் வந்துடும், அதனால் நான் போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் என் சித்தி என் கணவன்கிட்ட, சார் நம்மளுடைய உறவுக்கு உன் பொண்டாட்டி இடையூறாக இருக்கா, பேசாமல் அவளை தீர்த்து கட்டிட்டா நம்ம நினைச்ச நேரம்லாம் சந்தோஷமாக இருக்கலாமே என பேசுகிறார்கள். இது எனக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அட பாவிகளா, உங்களுடைய தகாத உறவுக்கு நான் இடையூறாக இருப்பதால் என்னையே நீங்கள் கொலை செய்ய போகிறீர்களா என அந்த ஆடியோவை கேட்டு நான் அதிர்ந்து போய்விட்டேன். இதனால் இவருடைய தகாத உறவுக்கு ஒரேடியாக ஒரு முடிவை கட்ட வேண்டும் என எண்ணிய நான் என்னுடைய வீட்டில் உள்ள பெரியவர்கள், உறவினர்கள் என அனைவரையுமே அழைத்து என்னுடைய வீட்டில் வைத்து என் கணவனும் என்னுடைய சித்தியும் பேசும் அந்த ஆடியோவை நான் போட்டி காட்டினேன். இதை கேட்ட என் குடும்பத்தினர் அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். மேலும் என் கணவனான ராஜேஷ்குமாரை அனைவரும் கண்டித்துள்ளனர்.
உன் சின்ன மாமியார் உனக்கு அம்மா மாதிரி, அப்படிப்பட்டவங்களோட நீ இப்படி தகாத உறவை வச்சிருக்கேன்னு சொல்லி என்னுடைய கணவனை கண்டித்தார்கள். அதே சமயத்தில் என்னுடைய சித்தியையும் அனைவரும் கண்டித்தார்கள். நான் நினைத்தது ஒன்று, ஆனால் நடந்ததோ வேறோ. சரி, நானும் குடும்பத்தார் அனைவரும் கண்டித்து விட்டார்கள். இவருடைய உறவு எல்லோருக்கும் தெரிந்துவிட்டது. இதனால் அவமானம் கருதி இனி இவர்களுடைய உறவை தொடர மாட்டார்கள் என்று நான் எண்ணினேன். ஆனால் நான் நினைத்ததோ வேறு, நடந்ததோ வேறு. இவர்கள் இருவருக்கும் இனிதான் நம்மளுடைய விஷயம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டதே, இனி என்ன பிரச்சனை என்று அவர்கள் ஒளிவு மறைவு இல்லாமல் தங்களுடைய உறவை தொடர ஆரம்பித்து விட்டார்கள். இது எனக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்திவிட்டது. இதனால் வரைக்கும் ரகசியமாக சந்தித்து கொண்டிருந்த என்னுடைய சித்தியும் என்னுடைய கணவனும் இப்போது இவர்களுக்கு இந்த விஷயம் எல்லோருக்கும் தெரிந்துவிட்டதால் இது அவர்களை தனக்கு வசதியாக பயன்படுத்தி கொண்டு சகஜமாக ச பகிரங்கமாக சந்திக்கவும் ஆரம்பித்து விட்டார்கள். இது எனக்கு மேலும் பேரதிர்ச்சியை கொடுத்தது. ஒரு முறை நான் எதர்ச்சியாக திடீரென என்னுடைய சித் என்னுடைய சித்தியின் வீட்டிற்கு சென்றபோது அங்கு என் கணவனும் என்னுடைய சித்தியும் உடம்பில் ஒட்டு துணி இல்லாமல் நிர்வாணமாக இருந்தனர். இதை பார்த்து எனக்கு பேரதிர்ச்சி ஏற்பட்டது. இதற்கு மேலும் இவர்களை சும்மா விடக்கூடாது, நம்முடைய உறவினர்களிடம் எல்லோரிடமும் சொல்லிவிட்டோம், ஆனால் இவர்கள் திருந்திய பாடில்லை, இதற்கு வேறு வழிதான் இருக்கிறது என நான் உடனடியாக வேலூர் மகளிர் போலீஸ் நிலையத்துக்கு சென்று என்னுடைய கணவன் மீதும் என்னுடைய சித்தியின் மீதும் புகார் அளித்து விட்டேன். போலீசாரும் என்னுடைய கணவனான ராஜேஷ்குமாரை காவல் நிலையத்துக்கு அழைத்து இந்த போல் தகாதொரு வைத்துக் கொள்ளக்கூடாது என கண்டித்து அனுப்பினார்கள். உன் கணவன் உன்னுடைய மனைவிக்கு நீ துரோகம் செய்தால் உன் மீது க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இனி சித்தியுடன் நீ உன்னுடைய சின்ன மாமியாருடன் தொடர்பு வைக்கக்கூடாது எனவும் எச்சரித்தும் அனுப்பினார்கள். இதனால் ஆத்திரமடைந்த என்னுடைய கணவனோ சின்ன மாமியாரை இழக்க விரும்பாமல் மனம் இல்லாமல் உறவுதானே வைத்துக் கொள்ளக்கூடாது, அவரை நான் திருமணமே செய்து கொண்டால் என்ன என என்னுடைய சின்ன என்னுடைய சித்தியை அழைத்து கொண்டு கோவிலில் வைத்து தாலி கட்டி அவரை இரண்டாவதாக திருமணம் செய்து கொண்டார். இது எனக்கு மேலும் பேர் அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த மனவேதனையை தாங்கிக் கொள்ள முடியாத நான் உடனடியாக இது குறித்தும் அரியூர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்று புகாரும் அளித்தேன். நான் இப்படி காவல் நிலையங்களில் அலைந்ததுதான் மிச்சம். நான் எத்தனையோ முறை புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. நானும் என் வாழ்க்கை என்னுடைய சித்தியாலேயே இப்படி ஆகிவிட்டது என கண்ணீர் வடித்து கொண்டு இருந்தேன். இது போதாது என்று என் கணவனோ என்னிடம் வந்து, நீ உன் சித்தியுடன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிப்போ, ரெண்டு பேரும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனீங்கன்னா சந்தோஷமாக இருக்கலாமே என்று என்னிடமே கூற ஆரம்பித்து விட்டார். அது மட்டும் இல்லாமல் என் பிள்ளைகளை அழைத்து, இது உங்களுக்கு என்னுடைய சித்தியை பார்த்து இனி நீங்கள் இவங்களை பாட்டின்னு கூப்பிடக்கூடாது, பெரியம்மான்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லி கொண்டிருந்தார். இதை கேட்டு நான் கதறி கதறி அழுதேன். நான் காவல் நிலையத்தில் புகாரளித்த பிறகு காவலர்கள் என் கணவனை அழைத்து விசாரித்த போது என் கணவனோ, சின்ன மாமியாரை கல்யாணம் செய்து கொண்டது உண்மைதான், ஆனால் நான் முறைப்படி அனுஷாவை கோர்ட் மூலமாக விவாகரத்து செய்துவிட்டேன் என கூறியிருக்கிறார். வழக்கு விசாரணையின் போது என் மனைவி கோர்ட்டில் ஆஜராகவில்லை, அதனால் எனக்கு கோர்ட் நீதிமன்றம் விவாகரத்து வழங்கிவிட்டது எனவும் கூறியிருக்கிறார். இது தெரியாமல் என்னுடைய மனைவி எல்லா இடங்களுக்கும் சென்று என்னை பற்றி காவல் நிலையங்களிலெல்லாம் நின்று புகார் அளித்துக் கொண்டு இருக்கிறார்.
இதன் காரணமாக போலீசாரும் என் மீது புதுசு புதுசாக கேஸ் போட்டு கொண்டிருக்கிறார் என வாய்க்கூசாமல் பொய் சொல்கிறார். நான் என் கணவன் மீதும் என்னுடைய மா என்னுடைய சித்தியின் மீதும் நான் காவல் நிலையத்தில் புகார் அளித்ததால் அவர்கள் தற்போது முன்ஜாமீனை பெற்றுக்கொண்டு வெளியில் சகஜமாக நடமாடிக்கொண்டும் இருக்கிறார்கள். இதனால் நானும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சரின் தனி பிரிவுக்கு கூட புகார் அளித்திருக்கிறேன். ஆனால் இந்த விவகாரமோ இன்னும் முடிவுக்கு வரவில்லை. என்னுடைய நிலைமை இப்படி இருக்க என்னுடைய பக்கத்து வீட்டு அக்கா ஒரு விஷயத்தை சொன்னார். அதாவது திருமணமான இளம் தம்பதிகளுக்கு ஐந்து வருடமாக குழந்தை பாக்கியமே இல்லையாம். ஒரு குழந்தை பிறக்காதா என இருவரும் ஏங்கியபடியே கோயில் கோயிலா கோயில் குளமாக சுற்றியிருக்கிறார்கள். அப்போது ஒரு நாள் திடீரென அவருடைய கணவர் ஒரு குழந்தையுடன் வீட்டிற்கு வந்திருக்கிறார். குழந்தை யாருடையதென மனைவி கேட்டதற்கு இந்த குழந்தையை நான் தத்தெடுத்து விட்டேன் என அவருடைய கணவரும் சொல்லியிருக்கிறார். கடைசியில் பார்த்தா அந்த குழந்தை இந்த கணவருக்கே பிறந்ததுதான். அந்த குழந்தையோட அம்மா வேறு யாரும் இல்லை, அந்த கணவருடைய மாமியார் தான். அதாவது மாமியாருக்கும் மருமகனுக்கும் இடையே எப்படியோ கனெக்ஷன் ஆகி மாமியாருடைய வயிற்றிலேயே கருவு வந்து விட்டது. ஆனால் மருமகனுக்கோ அந்த குழந்தையை பெற்றெடுக்க ஆசை. மாமியாரும் ஒரு வழியாக அதற்கு ஒப்புக்கொண்டு விட்டார். இதையடுத்து மாமியாரை யாருக்கும் தெரியாத ஒரு இடத்தில் தங்க வைத்திருக்கிறார் மருமகன். பிரசவமும் நல்லபடியாக நடந்திருக்கிறது. அழகான குழந்தையும் பிறந்திருக்கிறது. அதன் பிறகுதான் அந்த குழந்தையை தான் தத்தெடுத்து விட்டதாக அவருடைய கணவனே மனைவியிடம் தூக்கி வந்து இருக்கிறார். இப்படி நாட் இதுபோல் நாட்டில் பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அதனால் உன் கணவனால் உன்னுடைய சித்தி கர்ப்பமாவதற்கு முன்னாடியே நீ உடனடியாக நடவடிக்கை எடுத்து உன்னுடைய கணவனை உன்னுடைய வழிக்கு கொண்டு வா என என் பக்கத்து வீட்டு அக்கா கூட சொல்லி எனக்கு பேர் அதிர்ச்சியை கொடுத்தார். இந்த வீடியோ பார்க்குற நீங்களே சொல்லுங்கள், எப்படியாவது என்னுடைய கணவனை என்னுடைய வழிக்கு கொண்டு வந்து அவருடன் சேர்ந்து வாழ்வதா, அல்லது என்னை ஏமாற்றி எனக்கு துரோகம் செய்துவிட்டு என் என்னுடைய சித்தியுடனே தகாதவரை வைத்து கொண்டு அவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வரும் என்னுடைய கணவனுக்கும் என்னுடைய சித்திக்கும் நான் கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டுமா? நான் என்ன செய்ய வேண்டும்? என் கணவனுடன் சேர்ந்து வாழ்வதா அல்லது என் கணவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கதா? உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.